வணக்கங்க. நம்ம அடுத்தது ஒன்று பார்த்தீங்கன்னா சுத்த ஜாதகம். தம்பி பேர் நைனாமலை, BE ட்ரிபிள் இ முடிச்சிருக்காப்படி, MBA முடிச்சிருக்காப்படி. அப்பா பேர் வரதராஜன், அம்மா பேர் பூங்கொடி. சொந்த ஊர் சேலம். ரிஷப லக்கணம், மகர ராசி, அவிட்டம் பாதம் ஒன்று. இருபத்தி ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, நாலு இருபத்தி ஆறு ஏஎம், சேலம் பிறந்ததுங்க. இது ஒரு சுத்த ஜாதகங்க. கொங்கு நாடாருங்க. தம்பி பாருங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால், சுத்த ஜாதகம் இருந்தால் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரமெல்லாம் உங்களுக்கு நேரடியாக தரப்படும். இவர் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு C M, five point five, electrician இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காப்படி. ஒன்றரை லட்ச ரூபா சம்பளங்க. பூங்குடி அம்மா இல்லத்தரசிங்க. அக்கா ரெண்டு பேர் திருமணமானவர்கள். உங்களுக்கு டார்ச் வீடு இருக்குது. நைனாமலை வரதராஜ பெருமாள் தான் குலதெய்வம். இவங்க வந்து விஷ்ணு கூத்திரம், விஷ்ணு கோத்திரம், கம்பத்தடியானுங்க கூட்டங்கிறது. இது வந்து நேரடி பதிவு. உங்களுக்கு இந்த ஜாதகத்துக்கு மேட்சிங்கானால் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். Nine five two four zero six double five eight nine. உங்களுக்கு அனைத்து விவரங்களும் வந்து தரப்படும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. நோட்டிஃபிகேஷன்லாம் அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு மிஸ் ஆகாமல் வரும். உங்களுக்கு நல்ல வரன் அமைய வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாடார் சமுதாயத்துக்கு இந்த லிங்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.